உண்மையாகவே பெரியார் தமிழர்களை காட்டு மிராண்டி என்று சொன்னாரா? உண்மையா பொய்யா? கல் வந்து போதைப் பொருள் அப்படின்ட்டு தனக்கு சொந்தமான 500 தென்னை மரங்களை வெட்டி போட்டார் பெரியார். கல் குடிச்சு செத்தவன் யாரும் கிடையாது. மதுவால் இன்றைக்கும் சாவுறான், நாளைக்கும் சாவுறான், அன்றாடம் உயிர் பலிகள் ஆகிட்டே தான் இருக்குது. இன்றைக்கு டாஸ்மாக் கடை வச்சிருக்கின்ற திமுக அரசோட தான் திராவிடர் கழகம் கூட்டணியில் இருக்குது. பெரியார் என்னைக்கு செத்தாரோ அன்னைக்கே அவர் கூட சேர்ந்து இந்த திராவிட கழகத்தின் கொள்கை கோட்பாடு, வீரம், விவேகம், விவேகானம் எல்லாத்தையும் போட்டு மூடிட்டாங்க. திமுகவின் அடிமை தான் திராவிடர் கழகம். இதுதான் உண்மை. வணக்கம், நான் உங்கள் nadunilai tharasu Venkatesan. இப்போ பெரியாரை பற்றி நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் பேசின பேச்சு படு வைரலாக போயிட்டுருக்கு. தமிழர்களை பெரியார் காட்டு மிராண்டி என்று சொன்னார், தமிழர்களை அப்படி சொன்னார், தமிழர்களை இப்படி சொன்னார் அப்படின்ட்டு சம்மந்தப்பட்டவங்க மனசாட்சிப்படி பேசுங்க. உண்மையாகவே பெரியார் தமிழர்களை காட்டு மிராண்டி என்று சொன்னாரா? உண்மையா பொய்யா? தமிழர்களை பற்றி, பெண்களை பற்றி பெரியார் பேசினாரா இல்லையா? உண்மையா பொய்யா? இதை மட்டும் விளக்கம் சொல்லிட்டீங்கன்னா முடிஞ்சு போச்சு. பெரியார் வந்து சாதி ஒழிப்பு, தீண்டாமை, அடக்குமுறை, ஒடுக்குமுறை, மது ஒழிப்பு இதுக்காகலாம் போராடி இருக்காருப்பா. பெரியார் வந்து நம்ம தூரமாக தள்ளிட முடியாது. ஆனால் அவர் பேசின சில விஷயங்கள் இருக்குல்ல, அதை நாம் மறைக்கவும் முடியாது. ஒத்துக்கிட்டு போயிடணும். ஆமாப்பா அவர் பேசினாரு, தெரிஞ்சு பேசினாரா தெரியாமல் பேசினாரா தெரியல, அவர் இந்த மாதிரி பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிட்டு போயிடணும். இல்லைன்னா இல்லை அப்படின்னு சொல்லிடணும். அப்படி இல்லைன்னு மறுக்கிறவங்க இப்போ பாருங்க, பாரதியார் நூல்கள் வந்து அரசுடைமையாக இருக்குது. அதே மாதிரி கவிஞர் கண்ணதாசன் எழுதிய நூல்கள் வந்து அரசுடைமையாக இருக்குது. அந்த மாதிரி பல பேர் எழுதிய பல நல்ல நூல்கள் அரசுடைமையாக்கப்பட்டிருக்கு. அந்த மாதிரி ஐயா பெரியார் அவர்கள் எழுதிய குறிப்புகள், பெரியார் எழுதிய புத்தகங்கள், பெரியார் எழுதிய விடுதலை நாளேடுகள் எல்லாத்தையும் அரசுடைமையாக்கிட்டு போங்க. அரசுடைமையாக்கிட்டா பெரியார் என்னென்ன சொல்லியிருக்காரு அப்படின்றது தெள்ள தெளிவாக தெரிஞ்சு போயிடும். அது சீமான் மட்டும் இல்லை, யாரும் எல்லாருக்குமே தெரிஞ்சு போயிடும். எல்லாருமே பேசுவாங்க, எல்லாருமே செய்வாங்க. அப்படி பெரியாருடைய நூல்களை, பெரியார் பயன்படுத்திய அனைத்து பொருள்களையும் திராவிட கழகம் அரசுடைமையாக்குமா? செய்வாங்களா? பெரியார் என்ற ஒரு மனிதர் எத்தனை சர்ச்சைகளை சந்தித்தாலும் அவர் எடுத்த கொள்கை கோட்பாட்டில் நிச்சயமாக ஆணித்தரமாக நிற்பார், நங்கூரமாக நிற்பார். அது செஞ்சு முடிக்கிற வரைக்கும் அந்த ஆள் தூங்க மாட்டார். ஆனால் இன்றைக்கு இருக்கின்ற திராவிட கழகத்தவர்கள் அப்படியா இருக்காங்க? கள்ளுக்கடை, அதாவது கல் வந்து போதைப் பொருள் அப்படின்ட்டு அதை ஒழிக்கணும் அப்படின்ட்டு தனக்கு சொந்தமான 500 தென்னை மரங்களை வெட்டி போட்டார் பெரியார். இன்றைக்கு இருக்கிறவங்க கல்லே போதைப் பொருள் அப்படின்ட்டு பெரியார் சொல்கிறாருன்னா, கல் குடிச்சு செத்தவன் யாரும் கிடையாது. கல் குடிச்சு செத்தவங்களை யாரையாவது காட்ட முடியுமா? கண்டிப்பாக யாரும் செத்துருக்க மாட்டான். ஆனால் மதுவால் இன்றைக்கும் சாவுறான், நாளைக்கும் சாவுறான், அன்றாடம் உயிர் பலிகள் ஆகிட்டே தான் இருக்குது டாஸ்மாக் கடை வச்சிருக்கிறதுனால. இன்றைக்கு டாஸ்மாக் கடை வச்சிருக்கின்ற திமுக அரசோட தான் திராவிடர் கழகம் கூட்டணியில் இருக்குது. பெரியார் உயிரோடு இருந்திருந்தா நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகத்தோட கூட்டணி வச்சிருக்கவே மாட்டார். ஏன்னா இன்றைக்கு டாஸ்மாக் கடை இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் திராவிட முன்னேற்ற கழகம், திமுக. அந்த கட்சியோட கூட்டணியில் இருப்பார் அவர். இதை ஏன் சொல்கிறேன்னா, பெரியார் என்னைக்கு செத்தாரோ அன்னைக்கே அவர் கூட சேர்ந்து இந்த திராவிட கழகத்தின் கொள்கை கோட்பாடு, வீரம், விவேகம், விவேகானம் எல்லாத்தையும் போட்டு மூடிட்டாங்க. பெரியாரோடையே அதை மூடிட்டாங்க. இப்போ வந்து பெரியார் அளவுக்கு மது ஒழிப்பாக பேசுறதுக்கு யார் இருக்காங்க? யார் இருக்காங்க சொல்லுங்க பார்க்கலாம். யாராவது பேசுகிறாங்களா? ஏதோ கடமைக்கு சம்பிரதாய டாஸ்மாக் கடைக்கா போயிட்டு மூடணும் கிடணும்னு போராடுவாங்க. அப்புறமா மேல் இடத்துலேருந்து போன் வந்துடும், யோ வாங்கய்யா, சும்மா போயிட்டாங்க கத்திக்கிட்டு இருக்கீங்க, எங்கள் கூட தானே கூட்டணியில் இருக்கீங்க அப்படின்ட்டு மேல் இடத்துலேருந்து ஃபோன் பண்ணிடுவாங்க. அழைப்பு உடனே நடப்பா நடப்பா போகலாம். சம்பிரதாயத்துக்கு போராட்டம். தன்னுடைய தள்ளாத வயதில் கூட கைத்தடி பிடிச்சிட்டு, தன்னுடைய சிறுநீர் பைய கூட ஒரு கையில் பிடிச்சிட்டு, முக்கியமாக மதுவை ஒழிக்கணும் அப்படின்ட்டு, கல்லு கடையை ஒழிக்கணும் அப்படின்ட்டு தன்னுடைய தள்ளாத வயதில் கூட போராடினவர் பெரியார். அவர் வளர்த்த கட்சியில் இன்றைக்கு தலைமை பொறுப்பில் இருக்கின்ற ஐயா வீரமணி கூட இந்த மாதிரி போராடுறதில்ல. இதுலேருந்து என்ன தெரியுது? திராவிட கழகம் திமுகவுக்கு அடிமையாயிருச்சு. திமுகவின் அடிமை தான் திராவிடர் கழகம். இதுதான் உண்மை. நாங்கள் அடிமையெல்லாம் கிடையாது, நாங்கள் வந்து பெரியார் கொள்கையை தூக்கி பிடிக்கிறவங்க, பெரியார் கொள்கையை பேசுகிறவங்க அப்படின்னு இருந்தால் இந்த டாஸ்மாக் கடை எப்பயோ காலியாக இருக்கும்.
ஆனால் அது இவங்க செய்ய மாட்டாங்க. ஏன்னா கூட்டணி கட்சியில் இருந்து கொண்டு பெரியார் கொள்கையை பற்றி பேசுறதுக்கு இவங்களுக்கு என்ன தகுதி இருக்குது? அதனால் எத்தனை தான் சர்ச்சைகள் இருந்தாலும் பெரியார் மேலே, பெரியார் எடுத்த காரியத்தில் கண்ணாக இருந்தார், சாதிச்சார். ஐயா வீரமணி உட்பட நான் சொல்கிறேன், இன்றைக்கு பெரியார் கொள்கையை அவங்களே குழி தோண்டி புதைச்சிட்டாங்க. பெரியார்கிட்ட இருக்கின்ற வீரம், விவேகம், ஆற்றல் எல்லாமே வந்து இவங்கக்கிட்ட கொஞ்சம் கூட கிடையாது. பேருக்கு இன்னைக்கு சீமான் பெரியாரை பற்றி பேசிட்டாரு, அவதூறாக பேசிட்டாரு, அப்படி பேசிட்டாரு, இப்படி பேசிட்டாரு அப்படின்னா பெரியாரை பற்றி எதுவுமே பேசலப்பா சீமானு அப்படின்னே வச்சுக்கோங்க. பெரியாருடைய நூல்களை அரசுடைமையாக்கிட்டு போங்க. திராவிடர் கழகம் முன் வருமா? ஐயா வீரமணி முன் வருவாரா? அதில் இருக்கின்ற தொண்டர்கள் தோழர்கள் எல்லாம் சம்மதிப்பாங்களா? அப்படி வந்து பெரியாருடைய நூல்கள், பெரியாருடைய குறிப்புகள், பெரியாருடைய பத்திரிகைகள் எல்லாமே வந்து அரசுடைமையாக்கப்பட்டால் பெரியார் பேசுனது இன்னும் எல்லாமே பல விஷயங்கள் வெளிச்சத்துக்கு வந்துடும். அதனால் பெரியார் பேசுனது யாராவது பேசிட்டா, அவர் பேசுனது உண்மையாக இருந்தா, ஆமாப்பா பேசினாருப்பா அப்படின்ட்டு சொல்லிட்டு திராவிடர் கழகத்தார் போயிடணும். கடந்து போயிட்டீங்கன்னா அந்த விஷயம் அதோடு முடிஞ்சு போயிடும். அது இல்லாமல் அவர் பேசவே இல்லை, தமிழனை வந்து காட்டு மிராண்டின்னு சொல்லவே இல்லை, தமிழனை கெட்ட பாசன்னு சொல்லவே இல்லை அப்படின்னு சொன்னால் அவன் என்ன பண்ணுறான்? ஆதாரத்தை எடுத்து காட்டுறான். இதா படுறா பேசியிருக்காரு பெரியார், அதா படுறா பேசியிருக்காரு பெரியார் அப்படின்னு ஒவ்வொருத்தனும் ஆதாரத்தை எடுத்து காட்டும்போது பெரியார் பேசிய இன்னும் பல விஷயங்கள் ஒவ்வொருத்தருக்கா தெரிய வருது. அப்போது நம்ம தலையில் நாமளே மண்ணள்ளி போட்டுக்கிறோம். இதுதான் வந்து திராவிட கழகத்தவர்கள் பண்ணிகிட்டு இருக்காங்க. சீமான் ஒரு விஷயத்த பேசுகிறாரு அப்படின்னா அது பேசுனது சரியாக இருந்தால் கம்முன்னு கடந்து போயிருங்க. அவர் பேசினதான் சீமானும் பேசியிருக்காரு அப்படின்னு உங்கள் மனசாட்சிக்கு தெரியுமில்ல? தெரியுமா தெரியாதா? திராவிட கழகத்தில் இருக்கிறவங்களுக்கு பெரியார் அம்மாப்பா பேசியிருக்காரு அப்படின்ட்டு கடந்து போக வேண்டியதானே. அதை விட்டுட்டு அவர் பேசவே இல்லை அப்படின்ட்டு சீமான வீடை முற்றுகையிடுறதுனால என்ன ஆயிர போகுது? அவர் வீட்டில் போயிட்டு முற்றுகையிட்டா சீமான் என்ன பண்ணுவார்? இருக்கிற ஆதாரத்தெல்லாம் தூக்கி காட்டுவார். நாம் தமிழர் கட்சிக்காரங்களும் நாம் தமிழர் கட்சி தொண்டர்களும் எல்லாருமே வந்து ஆதாரத்தை எடுத்து போடுவாங்க. பாருப்பா பெரியார் இப்படி பேசியிருக்காரு பேசியிருக்காருன்ட்டு. அப்போது பெரியாரை பற்றி இன்னும் பல உண்மைகளை நாம் தெரிஞ்சிக்க வேண்டியதாக இருக்குது. எல்லாருக்கும் தெரியப்படுத்துகிறாங்க. வரலாற்றை வரலாறாக மட்டும்தான் பார்க்கணும், அதை திரிக்கக்கூடாது. அவர் சொல்லவே இல்லை, அவர் அப்படி சொல்லலை, அவர் இப்படி சொல்லலை அப்படின்னு திரிக்கக்கூடாது. வரலாற்றை வந்து திரிக்கிறதுக்கு நமக்கு உரிமை கிடையாது. நடந்தது நடந்தது தான், நடந்தது தான் பேசுகிறோம். தமிழர்களை காட்டு மிராண்டி என்று சொன்னாரா பெரியார்? சொன்னார்.
இப்போது பெரியார் இறந்து போயிட்டார். அவர் சொல்லிட்டு இறந்து போய் பல வருஷம் ஆச்சு. இப்போது திராவிட கழகத்தவர்கள் அதுக்கு ஒரு புது விளக்கத்தை கொடுக்குறாங்க. என்ன அப்படின்னா, தமிழர்கள் காடுகளில் வாழ்ந்தார்கள், அதனால் பெரியார் அவங்கள காட்டு மிராண்டி என்று சொன்னார். பெரியாருக்கே அந்த விளக்கம் தெரியுமா தெரியாதா? தெரியாது. ஆனால் திராவிட கழகத்தில் இருக்கிறவங்க ரொம்ப அறிவாளிங்க. பெரியார் எந்த ஒரு அர்த்தத்தில் சொன்னார் அப்படின்னு தெரியாது, இவங்களுக்கே தெரியாது. ஆனால் அவர் செத்த பின்னாடியே அவருக்கு முட்டை கொடுக்குறாங்க. பெரியார் அப்படியெல்லாம் சொல்லலை, பெரியார் தமிழர்கள் காற்றில் இருந்ததுனால தான் அவங்கள வந்து காட்டு மிராண்டி என்று சொன்னார் அப்படின்ட்டு இவங்களே முட்டை கொடுக்குறாங்க. இந்த முட்டை கொடுக்குற வேலையை விட்டுருங்க. முட்டை கொடுக்குறதுனால ஒன்றும் ஆக போகிறதில்ல. வரலாறு வரலாறு தான், அதுக்கு ஆதாரம் இருக்குது, எல்லாமே இருக்குது. அது நம்ம மறைக்க நினச்சாலும் அதுவாக மறையாது. ஏன்னா அதுதான் வரலாறு. நம்ம திரிக்க நினச்சாலும் அது திரிக்க முடியாது. ஒரு இடத்துல நீங்கள் திரித்தாலும், ஒரு இடத்துல நீங்கள் மறைச்சாலும் இன்னொரு இடத்துல தெரிஞ்சு போயிடும். அதனால் வரலாறை பேசும்போது உண்மையாக இருந்தால் ஒத்துக்கிட்டு தான் ஆகணும், எவ்வளோ பெரிய கொம்பனாக இருந்தாலும் சரி.